hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று சந்தை சேர்த்ததில் நேற்று காய்கறி, பூ கொஞ்சம் தேவையான அளவுக்குலாம் வாங்கிட்டு வந்தோம். அதை நேற்று கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்க முடியல. அதனால் இன்றைக்கி தான் க்ளீன் பண்ண முடிஞ்சது. அதான் எப்படி நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு வீணாக போகாமல் இருக்கும். நான் போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சது போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். வாங்கி ரொம்ப நாள் ஆகுது, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் இதிலலாம் வீடியோ போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லோரும் உடனே கற்றுக்கிறது இல்லைல்ல, போக போக தானே எதாக இருந்தாலும் கற்றுப்பாங்க. அதனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா வருது. அதனால் ஏதோ எனக்கு தெரிஞ்சது போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து பாக்ஸில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வீணாக போகாமல் இருக்கும். பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலே வந்து கேரட் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரத்து வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கும். மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுங்க. போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா வீணாக போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாத்துக்குமே டிஷ்யூ பேப்பர் தான் போட்டு வச்சுருக்கிறேன். இது இஞ்சி, இது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோனா, இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும் காய்கறிகள். வேறு ஒன்றும் இல்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.